இன்னைக்கு NoolNoolasiriyerTNPSC previous twelve years question papers தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் இருக்க கொஷின்ஸ் பார்த்தோம். லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து ரிமைனிங் கொஷின்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஃபிஃப்டி ஒன் கொஷின்ஸ்லேருந்து பார்ப்போம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் டி குறிஞ்சித்திட்டு. ஏன்னா பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், கொய்யாக்கனி எல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய படைப்புகள். குறிஞ்சித்திட்டு வந்து பாரதிதாசனுடைய நூல். வீரசோழியம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் பி புத்தமித்ரர். நூல் நூலாசிரியர் அறிதல் ஜெயங்கொண்டார், காரியாசான், கம்பர், கண்ணகனார் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணி, காரியாசான் சிறுபஞ்சமூலம், கம்பர் சடகோபர் அந்தாதி, கண்ணகனார் புறநானூறு. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. தொன்னூல் விளக்கம், நாலடியார், திருவேங்கடத்து அந்தாதி, மதுரை கலம்பகம். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர், நாலடியார் சமண முனிவர்கள், திருவேங்கடத்து அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர். மருமக்கள் வழிமான்மியம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ கவிமணி. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். சூடாமணி நிகண்டு ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி வீரமண்டல புரூடர். அதாவது கிபி பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மண்டல புரூடர் என்னும் சமணரால் இயற்றப்பட்டது இந்நிகண்டு. ஆசிரியர் மண்டல புரூடர் அவர்கள் வீரமண்டல புரூடர் என்றும் அழைக்கப்பட்டார். மத்த விலாசம் என்னும் நாடக நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் சி நந்திவர்மன். அதாவது முதலாம் மகேந்திரவர்மன் சமஸ்கிருதத்தில் மத்த விலாச பிரகாசனம் இயற்றினார். ஜி யு போப் தொகுத்த நூலின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் டி தமிழ் செய்யுட் கலம்பகம். ஜி யு போப் பத்தி தனியாவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். வெறும் முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
பொறுத்துக. வீரகாவியம், இயேசு காவியம், ஒளிப்பறவை, சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது வீரகாவியம் முடியரசன், இயேசு காவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்பிரமணியம், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா. காமராசன். நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி பன்னாடு தந்த மாறன் வழுதி. நற்றிணை தொகுத்தவர் வந்து பெயர் தெரியவில்லை. ஸோ தொகுப்பித்தவர் பேர்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. அன்னபூரணி என்னும் புதின ஆசிரியர் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் டி கா சச்சிதானந்தன். இவருடைய படைப்புகள் என்னென்னு பார்ப்போம். ஆனந்தத்தேன், அன்னபூரணி, யாழ்ப்பாண காவியம். ஆனந்தத்தேன் ஏற்கனவே நிறைய பொருத்துகளை வந்திருக்கு. ஸோ இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? இது உங்களுக்கு நல்லாவே விடை தெரியும். நம்ம லாஸ்ட் வீடியோலையும் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன்லையும் பார்த்துருக்கோம். விடை ஆப்ஷன் சி தேன்மழை. குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பூரிக்கோ. ஸோ குறுந்தொகை நூலுடைய பாவகை நோட் பண்ணிக்கோங்க, அகவற்பா. பொருத்துதல். திணைமாலை நூற்றி ஐம்பது, திரிகடுகம், திணைமொழி ஐம்பது, புறப்பொருள் வெண்பாமாலை கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி, அதாவது திணைமாலை நூற்றி ஐம்பது. கனி மேதாவியார், திரிகடுகம் நல்லாதனார், திணைமொழி ஐம்பது கண்ணஞ்சேந்தனார், புறப்பொருள் வெண்பாமாலை உ வே சாமிநாத ஐயர். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் எது? ஸோ இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். விடை உங்களுக்கே தெரியும். விடை ஆப்ஷன் டி ராஜதண்டனை. கீழ்காணும் நூல்களுள் இலக்கண நூல் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி தேம்பாவணி. ஸோ தொல்காப்பியம், தண்டி அலங்காரம், வீர சோழியம் இது எல்லாமே இலக்கண நூல். ஆனா தேம்பாவணி பார்த்தீங்கன்னா செய்யுள் வகை நூலை சேர்ந்தது. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் பி சித்திரகவி. சித்திரகவியோட ஆசிரியர் பெயர் பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர்.
குமரகுருபரரின் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி நந்தி கலம்பகம். ஸோ நந்தி கலம்பகத்துடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நந்திவர்மன். மொத்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு. இந்த கொஸ்டினும் ஏற்கனவே இதே மாதிரி நான் நோட்ஸோட கொடுத்துருக்கேன். Repeated question. கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் சி ஒரு கிராமத்து நதி. ஸோ எந்த இயர்ல இந்த பரிசு பெற்றார்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டு. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அறநூல்கள் ஆசிரியர். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி அதாவது அறநெறிச்சாரம் முனைப்பாடியார், நீதி நூல் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, நீதி போதா வெண்பா முத்துராமலிங்க சேதுபதி, நன்னெறி துரைமங்கலம் சிவபிரகாசர். நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? விடை கவிஞர் பெருஞ்சித்திரனார். நூல்களை நூலாசிரியர் பெயர்களோடு பொருத்தி உரிய விடையை தேர்ந்தெடுக. நூல் நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி அதாவது பெருமாள் திருமொழி, குலசேகர ஆழ்வார், திருத்தொண்ட தொகை சுந்தரர், அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார், நாச்சியார் திருமொழி ஆண்டாள். சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் பி ஜெயகாந்தன். பொருந்தாத விடையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சுந்தர ராமசாமி எழுதிய நாவல்கள் தான் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல எது பொருந்தாத விடைன்னு பார்த்தீங்கன்னா விடை ஆப்ஷன் பி பஞ்சும் பசியும். ஸோ பஞ்சும் பசியும் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரகுநாதன். தமிழ் வீடு தூதின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி அறியப்படவில்லை. தமிழ் விடு தூதின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சீரா புராணத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ உமறு புலவர்.
குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது? விடை ஆப்ஷன் பி நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பெருமாள் திருமொழி என்ற நூலை இயற்றியவர் குலசேகர ஆழ்வார். லாஸ்டா ஒரு பொறுத்துக பார்த்தோம். அதுல நம்ம பெருமாள் திருமொழிக்கு குலசேகர ஆழ்வார் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் மொத்தம் நூத்தி ஐந்து பாடல்கள் உள்ளன. உமறுப் புலவர் பாடிய முதுமொழி மாலை என்ற நூலில் உள்ள பக்கங்கள் எத்தனை? விடை ஆப்ஷன் சி எண்பது பக்கங்கள். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ திரிகடுகம், நல்லாதனார், ஆசாரக்கோவை, பெருவாயின் முள்ளியார், பழமொழி நானூறு, முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம், காரியாசான். ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடகங்களை இயற்றியவர் யார்?
ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர். இவர் இயற்றிய படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சி வை தாமோதரன் வேண்டுகோளுக்கிணங்க மதிவாணன் என்ற புதினத்தை இயற்றினார். தனி பாசுர தொகை, சித்திரக்கவி, சித்திரக்கவி ஏற்கனவே ஒரு கொஸ்டின்ல பார்த்திருப்போம். தமிழ் மொழியின் வரலாறு, கலாவதி, ரூபாவதி, மான விஜயம் ஏற்கனவே ஒரு கொஸ்டின்ல பார்த்திருப்போம். பாவலர் விருந்து, மதிவாணன், நாடகவியல், தமிழ் வியாசங்கள், சூர்பனகை புராண நாடகம்.
மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் எது? விடை ஆப்ஷன் சி சாகுந்தலம். ஞானக் கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். ஸோ வீரமாமுனிவரை இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா தேம்பாவணி, திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரியம்மாள் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், பரமார்த்த குரு கதை, தொன்னூல் விளக்கம், சதுரகராதி, செந்தமிழ் இலக்கணம், ஞான கண்ணாடி. உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் சி தால் சுதாய். கண்ணதாசன் படைத்த நாடகம். இது நல்லாவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ ராஜதண்டனை. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி ராஜதண்டனை. ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் டி சி சு செல்லப்பா.
பொறுத்துக. பெருஞ்சித்திரனார், சுரதா, முடியரசன், பாரதிதாசன். இது எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். விடை ஆப்ஷன் பி பெருஞ்சித்திரனார் கனிசாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி நா. பிச்சமூர்த்தி. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று எது? ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் எல்லாமே வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகள். ஸோ விடை விடை ஆப்ஷன் சி கள்ளக்குடி மாகாவியம். ஸோ இந்த கள்ளக்குடி மாகாவியம்ங்கிற நூலுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? விடை ஆப்ஷன் சி நாற்பத்தி மூன்று. புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் டி சாலை இளந்திரையன். மனோன்மணியத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சுந்தரப்பிள்ளை. தமிழில் சதுர் அகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். ஸோ வீரமாமுனிவர் பத்தி தனியாகவே ஒரு வீடியோல முக்கியமான கேள்விகள் வினாவிடையாக கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க, லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி தேன்மழை. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? விடை பார்ப்போம். விடை பிசிராந்தையார். அவர் இயற்றிய நாடக நூல்கள்னு பார்த்தீங்கன்னா சௌமியன், நல்ல தீர்ப்பு, பிசிராந்தையார், சக்தி முற்ற புலவர், அமைதி ஊமை, இரணியன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், ரஸ்புட்டின், அமைதி. முடியரசன் இயற்றாத நூல் எது? ஸோ பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை எல்லாமே முடியரசன் இயற்றிய நூல்கள் தான். ஏன்னா அவ்வளவு நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதுல விடை ஆப்ஷன் பி நீலமேகம்.
மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி அழகிய சொக்கநாத புலவர். பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு வெளியிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி உ வே சாமிநாதர். கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? விடை option B Kulasekara Alvar. Content ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் ரிமைனிங் இருக்கிற கொஸ்டின்ஸ், அதாவது twenty two, twenty three and twenty four இயர்ஸில் வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.